மகிழ்ச்சியோடு சுமந்தால் எந்த பாரமும் குறைவாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் அதில் ஈடுபாடு இருக்கணும், முழு ஈடுபாடு இருக்கணும். முழு ஈடுபாடு இருந்து ஒரு வேலையை செய்யும்போது அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டுமல்ல, அது சுமையாகவும் இருக்காது. ஈடுபாடு இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் சுமையாக தெரியும். அது சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, ஈடுபாடு இல்லாத போது சுமையாக இருக்கும். நீங்கள் ஒரு ஊருக்கு பயணம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது எவ்வளவு சந்தோஷமாக ரெடி ஆகிறீங்களோ, பயணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அப்படி இருக்கணும். வாழ்க்கையில் சுமைகளை சுமக்கிறதுக்கு சந்தோஷத்தோட இருந்து சுமக்கணும். பயணம் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்குமோ அதுபோல தான் வாழ்க்கைங்கிறதும் ஒரு பயணம்தான். அதைய எப்பொழுதுமே நீங்கள் சந்தோஷமாக சுமக்கும்போது வாழ்க்கை எப்பொழுதுமே நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா வாழ்க்கை நிறைவாக இருக்காது. எவ்வளவு பெரிய வேலைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதைய பக்குவமாக சந்தோஷமாக நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டாதான் வாழ்க்கையில் முழு திருப்தியோடு நீங்கள் வாழ முடியும். இல்லை அப்படின்னா திருப்தி இல்லாமையே வாழக்கூடிய சூழ்நிலை ஆயிரும்.
வாழ்க்கைங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு கலை. அந்த கலையை நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கணும், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையுங்கிறது உண்மை. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் வாழ்க்கை எப்பொழுதும் எந்த சுமையும் சுகமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.